வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு நேர்மையும் துணிச்சலும் மிக்க சிம்மராசி நண்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாத பதிவை இன்றைய சிறப்பு பதிவாக இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோங்க. இந்த மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் சிம்மராசி சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள்ங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு வேண்டும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேங்க. வாங்க, ஜூன் மாத பலன் எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த ஜூன் மாதம் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் சொந்த வீட்டில் இருப்பதால் உத்தியோகம், தொழில், வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் எடுத்த காரியத்தை சிறப்பாகவும் லாபமாக முடிக்கும் காலமாகவும் இருக்குங்க. இந்த ஏழாம் வீட்டின் நிலை வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கான ஆளுமை அதிகமாகும், அதிகாரம் அதிகமாகும், ஷேர் மார்க்கெட்டில் நல்ல வருமானம் கிடைக்கும். போட்ட முதலீடுகள் வந்து இரண்டு மூன்று மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் மனது மகிழ்ச்சியாகும் மாதமாகவும் இந்த மாதம் இருக்குங்க. சிம்மராசிக்கு தொழில் வியாபாரம் ரீதியாக இந்த மாதம் முழுதுமே வந்து சாதகமாக இருக்குது. படித்து முடித்து வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்ததை விட நல்ல வேலை கிடைக்கும். அலுவலகத்தில் இடமாற்றம், இடமாற்றத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அப்ளை பண்ணிக்கிறோம் இன்னும் இடமாற்றம் கிடைக்கலன்னு சொல்கிற நண்பர்களுக்கு இந்த மாதம் உடனே இடமாற்றம் கிடைக்கும். பிடிக்காத வேலை செஞ்சுட்டு இருக்கிற, படித்த வேலை இல்லை அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துலிருந்து அற்புதமான வாய்ப்பு உங்களை தேடி வரும். நண்பர்கள் மூலமாகவோ அல்லது வந்து போன் தகவல் மூலமாகவோ நீங்கள் ஆரம்பத்திலேயே அட்டன் பண்ண இன்டர்வியூ, அப்ளை பண்ண அப்ளிகேஷன் மூலமாகவோ நிச்சயமாக இந்த மாதத்தில் ஒரு அற்புதமான ஒரு வேலை உங்களை தேடி வருங்க. வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிற நண்பர்களுக்கு பிஸ்னஸ் நடக்கிற அளவுக்கு குடோனில் சரக்கு இல்லை அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு இந்த மாதத்தில் சரக்குகளுடைய இருப்பு அப்படிங்கிறது அதிகமாகும். விற்காத பழைய சரக்குகள் எல்லாமே வந்து விற்கக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். வியாபார ரீதியாக புதுசாக முதலீடு போடணும், அதுக்கான பண வசதி இல்லை, பேங்க்கில் லோன் கேட்டு கிடைக்கல, ப்ரைவேட்டில் கேட்டிருக்கோம் வரல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாதம் அந்த லோன் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் உங்களுடைய முதலீடு போட்டு உங்களுடைய பிஸ்னஸ் வந்து பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கான முயற்சி எடுக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. அதே நேரத்தில் பிஸ்னஸ் நல்லா நடக்கும்போது உங்களுடைய பொருளினுடைய இருப்பு வந்து அதிகப்படுத்துங்க, சேமிப்பு அதிகப்படுத்துங்க. கடந்த காலங்கள் மாதிரி வந்து நீங்கள் சிரமப்படாமல் கையில் காசு இல்லாமல் பிஸ்னஸ் பண்ண முடியலையே அப்படின்னு உட்காந்துருக்கக்கூடிய நிலை வேணாம். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த ஜூன் மாதம் மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம்னு சொல்ல இந்த மாதம் எதிர்காலம் குறித்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியும் சரி, எழுதக்கூடிய தேர்வும் சரி, தேர்ந்தெடுக்கக்கூடிய படிப்பு, நீங்கள் சேரக்கூடிய கல்லூரி எல்லாமே வந்து எதிர்காலத்துக்கானது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நல்ல முடிவு எடுங்க. நல்ல முடிவு மீன்ஸ் நீங்கள் நல்ல முடிவு நீங்கள் இன்றைக்கி எடுக்கக்கூடிய முடிவு தான் உங்கள் life ஐ வந்து தீர்மானிக்கும். நீங்கள் இந்த மாதம் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்கள் life ஐ வந்து தீர்மானிக்கும். ஸோ நீங்கள் எந்த மாதிரி படிப்பு சேரினாலும் சரி, காலேஜ் சேரினாலும் சரி, ஒரு அற்புதமான மாதமாக எல்லா வகையிலையும் மாணவர்களுக்கு சாதகமான மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கங்க. வாழ்த்துக்கள்.
இந்த ஜூன் மாதம் குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த ஜூன் மாதம் பத்தாம் வீட்டில் தங்கியிருக்கும் சூரியன், குரு, புதன், சுக்கிர பகவான் உங்கள் நாலாம் வீட்டை பார்க்கறனால இந்த நான்கு கிரக சேர்க்கைகள் நாலாம் வீட்டை பார்க்கறதால் குடும்ப வாழ்க்கையில் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. குழந்தை பேருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதமாகும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாகும். தொழில் வியாபாரம் செய்ய குடும்ப உறுப்பினருடைய ஒத்துழைப்பு மற்றும் பண உதவிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கணவன் மனைவிக்குள் அன்பு வந்து அதிகரிக்கும். வீடு வாங்குறது, மனை வாங்குறது, புதுசாக வீடு கட்டுறது போன்ற நல்ல நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் சூப்பராக நடக்கும். அப்படிங்கிறனால பிஸ்னஸும் நல்லா இருக்குது, பண வரவும் நல்லா இருக்குது. குடும்பத்தில் வந்து ஒற்றுமை, குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது வந்து நெகட்டிவ்ஸ் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இதெல்லாம் பாசிட்டிவ் என்ன இருக்குதோ அதை மட்டும் யூஸ் பண்ணி வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் காதலுக்கு வெற்றி உண்டாகக்கூடிய மாதமாகவும், இந்த காதலை வந்து வெளிப்படுத்துறதுக்கு இந்த காலம் ஒரு நல்ல காலமாக இருக்கிறதுனால இந்த காலத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சப்போர்ட் நிறையா கிடைக்கும். குடும்பத்தில், அலுவலகத்தில் உங்களுடைய ஆளுமை அதிகரிக்கும். கடந்த மாதங்களில் இருந்த டென்ஷன் எல்லாம் குறையும். குழந்தைகள்னால வந்து மகிழ்ச்சி அதிகமாகும். குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை கிரெடிட்டு, அந்த பெருமை எல்லாமே வந்து அனைத்து தாய்மார்களுக்கும் வந்து பெருமை சேர்க்கும் விதமாக இருக்கும். மனதளவில் பெரிய மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய கோபத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. இந்த மாதத்தில் கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக இருக்கும், அவசரப்பட்டு செய்கிறது இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது குறையாக சொல்லலை, பட் சூழ்நிலை, வேலை பிஸி, ஏதாவது தெரியாமல் டக்குன்னு எடுத்து தெரிஞ்சு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் சூப்பரான மாதமாக கண்டிப்பாக இருக்கும். குருப்பெயர்ச்சியே வந்து பெண்களுக்கான குருப்பெயர்ச்சி அப்படிங்கிறதுனால நல்ல வருமானம் நல்லா சூப்பராக இருக்கும். நகை நட்டு வாங்குறது, ஆடை ஆபரண சேர்க்கை, புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறது, வண்டி வாங்குறது எல்லாமே நல்லா இருக்கும். இந்த அற்புதமான மாதத்தை அழகாக யூஸ் பண்ணிக்கங்க. இன்னொன்று, ஸ்கூலு, காலேஜு, மேரேஜ்னு சொல்லிட்டு செலவுகளும் லைனாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்துக்கான நிதிநிலை ராகு எட்டாம் வீட்டில் இருக்கிறனால ஸ்கூலு, காலேஜு, மேரேஜு, இந்த வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இந்த மாதிரியான சுப செலவுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். வியாபாரம், சொந்த தொழில், மார்க்கெட்டிங் துறை எல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கும். தனவரவு, பணவரவு சிறப்பாக இருக்கிறதுனால பணம் கையிருப்பு, நிதிநிலை எல்லாமே உயரும். ஸோ சேமிப்பில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தி நிதிநிலையை உயர்த்திட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சருக்கு கொஞ்சம் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதனால் பணம் நல்லா வருது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஆடம்பர செலவுக்கு தயவு செஞ்சு போயிடாதீங்க. தேவையான செலவு மட்டும் பண்ணுங்கள். பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுமே சரியான பிஸ்னஸாக குறைவானதாக நீங்கள் போடுங்க. பெரிய முதலீடுகள் வந்து போட வேணாம். அது டைம் நல்லா இருந்தாலுமே தெரியாத தொழிலில் பெரிய முதலீடுங்கிறத தவிர்க்க பாருங்கள். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லான இந்த மாதம் நிதிநிலை பொறுத்த வரைக்கும். ஸோ சேமிப்பில் கவனம் சேர்த்து வைங்க. இந்த மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, எட்டாம் வீட்டில் உள்ள ராகு பகவானால் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிட்றது, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, கடை உணவுகள், பொரித்த உணவுகள், எண்ணெய் உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கிறது, உடம்பு ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சு நிறைய சாப்பிடக்கூடிய பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெட்ரு.
எளிய உணவாக எடுத்துக்கங்க. நிறைய பழ வகைகள் நிறைய எடுத்துக்கங்க. ஐஸ் வாட்டர் குடிக்காதீங்க, தண்ணி நல்லா குடிங்க. இந்த சூடு பிடிக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தண்ணி நிறையா குடிங்க. ஏன்னா வெயில் முடிஞ்சு மழை காலம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து கவனம் செலுத்த மாட்டோம். ஸோ அதனால் வந்து சூடு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தண்ணி நிறையா குடிங்க. வாழ்க்கை முறை, உணவு முறை மாறும்போது என்ன ஆகுனா கேஸ்ட்ரிக் பிரச்சனை, அல்சர் ப்ராப்ளம், உடம்பு வலி, இது எல்லாமே வந்து நிறைய இருக்கும். ஸோ life ஸ்டைல் மட்டும் நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதம் ஆரோக்கியத்தை கண்டு நாம் எந்த அளவும் பயப்பட தேவையில்லை. அதை தாண்டி நீங்கள் நீண்ட நாளாக மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும். அந்த வியாதிகளை பற்றி நீங்கள் பயப்படக்கூடிய மாதமாக அந்த மாதம் கண்டிப்பாக இருக்காது. ஸோ ஆரோக்கியத்தை உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் வாழ்வியல் மூலமாக வந்து சரி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்தை சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு பரிகாரம் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா, இந்த ஜூன் மாதத்திற்கான வழிபாடுன்னு பார்த்தா காலை எழுந்தவுடன் குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் நீங்கள் பண்ணுங்கள். அதாவது வந்து சூரியனை பார்த்து நீங்கள் தினமும் வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய இயல்பு வாழ்க்கையை ஆரம்பிங்க. அதே போல் தினமுமே வந்து பைரவர் வழிபாடு, பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பைரவருக்கு உகந்த நாளன்று நீங்கள் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுமே வந்து இந்த மாதத்தை வந்து வெற்றிகரமான மாதமாக மாற்றுறதுக்கு இந்த வழிபாடு மற்றும் வாழ்வியல் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவுறது, உடல் ஊனமுற்றோர் மற்றும் ஆதரவற்றோருக்கு உணவு தானம் கொடுக்கறது, இதெல்லாமே இந்த மாதத்திற்கான பரிகாரம் இருக்கிறதுனால கண்டிப்பாக முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே வந்து தெளிவான விளக்கம், வழிபாடு, பரிகாரம், பலன் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.